A N T V இரவு பத்து மணி செய்திகள். செய்திகள் வாசிப்பது கீதா. உங்களுடன் ஸ்டாலின் முகாம் தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்று வருகிறது. இதைத் தொடர்ந்து செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் நகராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நகர செயலாளர் திரு குமார், நகரமன்ற தலைவர் மலர்விழி ஆகியோர் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளர் கா சுந்தர் எம்எல்ஏ அவர்கள் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி முகாமை தொடங்கி வைத்தார். வருவாய் கோட்டாட்சியர் திருமதி ச ரம்யா, மதுராந்தகம் வட்டாட்சியர் திரு கி பாலாஜி, மதுராந்தகம் காவல் ஆய்வாளர் திரு பரந்தாமன், சமூக பாதுகாப்பு திட்ட வட்டாட்சியர் திரு துரை, மண்டல துணை வட்டாட்சியர் திருமதி ரேகா, மகளிர் உரிமை தொகை துணை வட்டாட்சியர் திரு கு சக்திவேல், குறுவட்ட வருவாய் ஆய்வாளர் திருமதி பிரேமா முகாமில் கலந்து கொண்டனர். இதில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, மருத்துவம் மற்றும் மக்கள் நலவாழ்வுத்துறை, எரிசக்தி துறை, கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, பிற்பட்டோர் மிகவும் பிற்பட்டோர் சிறுபான்மையினர் நலத்துறை, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை, பதிமூன்று துறைகள் என நாற்பத்தி மூன்று சேவை திட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டது. மே ஹை ஹெல்ப் என்ற தலைப்பில் காவல்துறை சார்பாக பொதுமக்களுக்கு சேவைகள் செய்யப்பட்டது. குறிப்பாக ஆண்களை விட பெண்கள் அதிகமாக முகாமில் கலந்து கொண்டனர். இதில் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து பல்வேறு கோரிக்கை மனுக்களை அளித்தனர். இந்த கோரிக்கை மனுக்களுக்கு உடனடி தீர்வு காணப்படும் என உறுதியளித்தனர். உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு திட்ட முகாம் பொதுமக்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பு பெற்றுள்ளது என அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். முகாமில் பயன்பெற்றவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தங்களது நன்றியை தெரிவித்தனர். இச்செய்தியை தொகுத்து வழங்கியவர் செங்கல்பட்டு மாவட்டம் A N T V செய்தியாளர் திரு கபீர்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள A N T V channel, இது உங்கள் சேனல்.